ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா சீரியல் அடுத்தடுத்த கதைக்களம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, சூப்பரான அப்டேட்டுங்க. பாக்கியத்திற்கு நேரும் ஆபத்து வெளியாகி இருக்கும் சூப்பரான அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இசக்கி வந்து முத்துப்பாண்டிக்காக வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து நகை எடுக்கிறாங்க. அதாவது இவ்வளோ நாள் சேர்த்து வச்ச பணத்தில் வந்து முத்துப்பாண்டிக்கு நகை எடுத்து போகணும்னு சொல்லி ரொம்பவே ஆசையாக இருக்காங்க. அதனால வந்து நகை கடைக்கு போகிறதுக்காக வந்து எல்லாம் பிளான் பண்ணி, அதாவது வீரா, இசக்கி, பாக்கியம் எல்லாம் பிளான் பண்ணிடுறாங்க. பிளான் பண்ணி கடைக்குள்ளேயும் வந்துடுறாங்க. கடைக்குள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து அந்த ரவுடிகள் ரெண்டு பேர் வந்து பார்க்குறாங்க. எல்லாமே லேடிஸாக தாண்டா போயிருக்காங்க, கண்டிப்பாக கோல்டு எடுத்து வந்து அந்த கோல்டை பிடுங்கிடலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க ஒரு பக்கம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இசைக்கு வந்து முத்துப்பாண்டி அன்னைக்கு வர முடியாத சூழ்நிலை வந்து முத்துப்பாண்டிக்கு வந்து வீடியோ கால் பண்ணி வந்து இந்த செயின் நல்லா இருக்கா, புலிப்பல் செயின் நல்லா இருக்கா அப்படி இப்படின்னு காட்டுவாங்க. உனக்கு எது விருப்பமோ அதை எடுத்துகிட்டு வாமா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஆ கரெக்டாக வந்து எல்லாம் சந்தோஷமாக வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. எல்லாம் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து கரெக்டாக வந்து வெளியில் வருவாங்க. அந்த செயின் இருக்க பா பேக்கை வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க அந்த ரவுடியை. ஒரு வீரா பேரும் வந்து ரொம்பவே துரட்டுவாங்க. ரொம்பவே துரத்தி அந்த ரவுடிகளை ஓடுவாங்க, பிடிக்கவே முடியாது. வந்து ரொம்பவே வந்து இசைக்கு வந்து அழுவாங்க. அந்த கடை முன்னாடி நின்று, இந்த கடை முன்னாடி தானே என்னோட செயின் காணாமல் போச்சு, நான் எங்கேயுமே வரமாட்டேன், அந்த கண்டுபிடிக்காம வந்து நான் நான் வரவே மாட்டேன், என் மாமனுக்காக ஆசையாக வாங்கினது அந்த இல்லாமல் நான் வரவே மாட்டேன்னு சொல்லி ரொம்ப பிடிவாதமாக வந்து அந்த கடை முன்னாடியே நிற்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து முத்துப்பாண்டிக்கு தெரிய வந்ததுக்கப்புறம் முத்துப்பாண்டி வாயும் வயிறுமா நடு ரோட்டில் அழுதுகிட்டு இருக்கா, நான் இப்பயே போகணும்னு சொல்லிட்டு வந்து பர்மிஷன் கேட்டுட்டு வந்து வருவாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தா அந்த சிசிடிவி கேமராவை வச்சு ஃபுட்டேஜ்லாம் ரெடி பண்ணி வந்து ஃபுட்டேஜ்லாம் வந்து கிடச்சிரும். அதுக்கப்புறம் அவங்க வந்து கொள்ளையடிச்சு ஒரு வீட்டு பக்கத்தில் உட்காந்துருப்பாங்க. அவங்கள போய் முத்துப்பாண்டி வந்து பிடிச்சி வந்து ஜெயிலில் போட்டுவார் ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கௌதம் வந்து கடைக்கு வந்து வேலைக்கு வந்துடுவார். கடைக்கு வேலைக்கு வந்தது மட்டும் இல்லாமல் வந்து வேலைக்கு வந்ததை வந்து பரணி வந்து ரொம்பவே வந்து இவன் இவனை வந்து ஏதாவது ஒரு பண்ணி ஆகணும், கண்டிப்பாக வந்து இவனை கடை விட்டு நிற்கிற மாதிரி வந்து ஏதாவது பண்ணி ஆகணும்னு சொல்லி ரொம்பவே வந்து பிளான் போட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து வீரா வந்து ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நமக்காக இவ்வளோ கஷ்டப்படுறான், கண்டிப்பாக வந்து கௌதம் நல்லவனாக இருக்கான், வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கணும், அண்ணன்ட்ட சொல்லணும்னு சொல்லி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பரணிக்கு வந்து சிவபாலனை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் முடிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாக்கியத்துக்கு வரக்கூடிய எபிசோடில் வந்து உடம்பு சரியில்லாமல் போக போகுது. இதனால வந்து சண்முகம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவாரா இல்லை வந்து சிவபாலனுக்கும் பா வீராவுக்கும் வந்து கல்யாணம் பண்ணி வைப்பாரா என்ற பரபரப்பான கதைகள் வந்து நகரப்போகுது. எப்படி இருந்தாலும் வந்து சிவபாலனுக்கும் வீராவுக்கும் தான் கல்யாணம் நடக்கும்னு சொல்கிறவங்களாம் கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் வரக்கூடிய எபிசோடு சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா வந்து சவுந்தர பாண்டிய ஒரு பக்கம் வந்து இப்போ ஒரே அமைதியாக இருக்காரு. இன்னும் வரக்கூடிய எபிசோடு வந்து ஆட்டத்தை வந்து ஆரம்பிக்க போறாரு. இன்னும் வரக்கூடிய சூப்பரான அப்டேட்லாம் காத்திருக்குங்க. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் என்னென்ன சீரியலோட அப்டேட் வேணுமோ கண்டிப்பாக வந்து கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வீடியோ போட்டுடலாம். இந்த மாதிரி அப்டேட்லாம் உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.